பிரபஞ்சத்தின் பெரும் தொகுப்பு ஒன்றை இந்திய விஞ்ஞானிகள் சமீபத்தில் கண்டறிந்துள்ளனர். இதற்கு சரஸ்வதி என பெயரிடப்பட்டுள்ளது. சரஸ்வதி என்னும் இந்த பெரும் தொகுப்பு பிரபஞ்சம் தோன்றிய பெரும் வெடிப்புக்கு பின்னர் பத்து பில்லியன் ஆண்டுகளிலேயே தோன்றியுள்ளது. பிக் பேங் எனப்படும் பெரும் வெடிப்பு தியரிக்கு இது வலு சேர்ப்பதாக உள்ளது என்கிறார்கள் விஞ்ஞானிகள். பூமியில் இருந்து நான்கு பில்லியன் ஒளியாண்டு தொலைவில் இருபது மில்லியன் பில்லியன் சூரியனின் நிறை கொண்ட அறுநூற்றி ஐம்பது மில்லியன் ஒளியாண்டு அளவிற்கு பெரிதானது. இந்த பிரம்மாண்ட தொகுப்பில் பத்தாயிரம் கேலக்சிகளுக்கு மேல் இருக்கும் எனவும் இவை நாற்பத்தி இரண்டு கேலக்சி தொகுப்புகளாக பிரிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். பிரபஞ்சத்தில் சூரியனைப் போல பல கோடிக்கணக்கான விண்மீன்கள் உள்ளன. இவை தமக்குள்ள ஈர்ப்பு விசையால் ஒன்றிணைந்து கேலக்சி என்ற பெரும் அமைப்பை உருவாக்குகின்றது. இதுபோன்று பல கேலக்சிகள் ஒன்று சேர்ந்து கேலக்சிகளுக்கான பெரும் தொகுப்பை அமைக்கிறது. நூறு மில்லியன் ஒளியாண்டு அளவு பெரிதாக இருக்கும் பல நூறு கேலக்சி தொகுப்புகளை விஞ்ஞானிகள் இனம் கண்டுள்ளனர். ஆனால் ஐநூறு மில்லியன் ஒளியாண்டுக்கும் கூடுதல் அளவுள்ள பெரும் தொகுப்புகள் ஒரு சிலதான் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இப்போதுதான் பெரும் தொகுப்பு கண்டறியப்பட்டுள்ளது. இந்த பெரும் தொகுப்புக்கு சரஸ்வதி என இந்திய விஞ்ஞானிகள் பெயர் சூட்டியதற்கு காரணம் என்னவென்றால், சரஸ்வதி வடமொழியில் பல நதிகளின் இணைப்பு எனவும் பொருட்படும். பத்தாயிரம் கேலக்சிகள் கொண்ட நாற்பத்தி இரண்டு கேலக்சி தொகுப்புகள் ஒன்றுடன் ஒன்று பிணைந்து உருவாகியுள்ள இந்த கேலக்சிக்கு இதன் காரணமாகவே சரஸ்வதி என பெயரிட்டுள்ளோம் என்று ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.